எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ராஜ், Dynace Global உங்கள் மருத்துவ இயக்குனர். இன்று நாங்கள் Rocenta பற்றி பேசப் போகிறோம். Rocenta என்பது நலனை மேம்படுத்த, செல்கள் புதுப்பிக்க மற்றும் உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்க புதிய வடிவமைப்புடன் கூடிய மூலிகை புதுமை தயாரிப்பாகும். Rocenta NMN nicotinamide mononucleotide NAD பிளஸ்க்கு முன்னோடியாக செயல்படும், வயதானதை திருப்பி எடுக்க உதவுகிறது மற்றும் உங்கள் மெட்டபாலிசம் மற்றும் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பல்வேறு சூப்பர் உணவுகளில் இருந்து வரும் வைட்டமின்களால் நிறைந்துள்ளது. இப்போது ரொசெண்டாவின் கூறுகளை பார்ப்போம். ரொசெண்டாவின் கூறுகள் முதன்மையாக புல்கேரிய ரோஜா பிளசண்டா, NMN nicotinamide mononucleotide, பழுப்பு கடல் கீரை சாறு, தாமரை விதை சாறு, கசப்பு கீரை சாறு மற்றும் அஸ்வகந்தா வேர் சாறு ஆகியவற்றால் உருவாக்கப்பட்டுள்ளது. இப்போது ரொசெண்டாவின் பயன்களை பார்ப்போம். முதல், மெட்டபாலிசத்தை மேம்படுத்துகிறது. இரண்டாவது, இதய ஆரோக்கியத்தை வலுப்படுத்துகிறது. மூன்றாவது, எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. நான்காவது, அறிவியல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. ஐந்தாவது, உடல் எடையை குறைக்க உதவுகிறது. ஆறாவது, தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்துகிறது. ஐயா மற்றும் அன்னைமார்களே, ரொசெண்டாவின் பயன்களை கண்டுபிடித்த பிறகு அதை எப்படி உட்கொள்வது என்பதை இப்போது பார்ப்போம். ரொசெண்டாவை காலையில் பசியுடன் உட்கொள்வது வேண்டும். பையை திறந்து தூளை கீழே உருக்கி சப்லிங்குவலாக வைக்கவும். சலைவா தூளை முழுமையாக கரைக்கும் வரை காத்திருக்கவும். பிறகு அதை விழுங்கவும். ரொசெண்டா உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்.